ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பியூர் வெள்ளியில் தாலிக்கொடி பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம கொலுசுல இருந்து பிரேஸ்லெட், தோடு இந்த மாதிரிலாம் நம்ம வேர் பண்ணியிருப்போம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் தாலிக்கொடி. என்னடா தங்கத்தில் தாலிக்கொடின்னு சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? பியூர் வெள்ளியை கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங்கால் பார்க்குறதுக்கு அச்சசலாக தங்கம் போல் இருக்கிற ஒரு தாலிக்கொடி வந்து சில ஆயிரத்தில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல லட்ச ரூபா கொடுத்து தங்கம் வாங்கணுங்கிற அவசியமே இல்லைங்க இனிமே. ஏன்னா பார்க்குறதுக்கு அச்சசலாக தங்கம் போலயே இருக்குது. தங்கத்தில் இருக்கிற அந்த முறுக்கு தன்மையெல்லாம் அவ்வளோ அழகாக கட்டிங் ஃபினிஷிங் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் வேர் பண்ணி காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கேரண்டியும் கொடுக்குறாங்க. ஸோ கேரண்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்துட்டு ரீபாலிஷ் வந்து அவைலபிள்ங்க. வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் நம்மக்கிட்ட கொரியர் வசதி இருக்குது. ஸோ வீட்டில் இருக்க மாதிரி நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ ஒரு வேளை வந்துட்டு ரீபாலிஷ் பண்ண முடியல அப்படின்னா இது வந்துட்டு அப்படியே வெள்ளியாகவே இருக்குங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்க எந்த கடையில் வேணால் நீங்கள் வந்துட்டு கொடுத்துக்கலாம். நம்ம ஷாப் வந்துட்டு மதுரையில் சிம்மக்கல்ல அப்படியே சிக்னலுக்கு ஆப்போசிட்டில் கவின் சில்வர் ஜுவல்லரி ஷாப் தாங்க. நம்ம ஷாப்பில் வெள்ளியில் அப்படியே கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங்கில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஒன்ஸ் நேரில் வந்துட்டு விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.